السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாராந்த மார்க்க விளக்க வகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியின் அகீதா பாட அந்த தொடரில் தொடராக அல்உசூல்அஸ்ஸலாஸா என்கின்ற நூலை அடிப்படையாக வைத்து நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் உசூலு சலாசா என்கின்ற நூலில் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய அந்த பாடத்தில் நாங்கள் ஏற்கனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவிய ஏவல்களில் மிகவும் உயர்ந்தது, கண்ணியம் வாய்ந்தது தௌஹீத் என்ற அம்சத்தையும், அல்லாஹ் தடுத்தவைகளில் மிகவும் பெரியது, மிகவும் மோசமானது ஷிர்க், இணை வைத்தல் என்பதையும் அதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் பார்த்தோம். இன்றைய தினம் இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இன்றைய பாடத்தில் ஃபஇதா கீல லக், உன்னிடத்தில் கேட்கப்பட்டால், மல் உசூல் அஸ்ஸலாசா அல்லதி யஜிபு அலல் இன்சான் மஅரிஃபத்துஹா. இமாம் அவர்கள் கேள்வியாக கேட்குறாங்க. என்ன கேள்வியாக கேட்குறாங்கண்டா, ஒரு மனிதனுக்கு கட்டாயம் அவன் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த மூன்று அடிப்படைகளும் என்ன என்று கேட்கப்பட்டால் அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வியாக கேட்டு அதற்கு அவரே பதில் சொல்கிறார். எங்களுடைய சிந்தனையை சிந்திக்க தூண்டிவிட்டு இமாம் அவர்கள் அதற்கான பதிலையும் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். ஃபக்குல், அப்படி கேள்வி கேட்டால் ஃபக்குல், நீ சொல்வாய், என்னது நீ சொல்லணும், எப்படி சொல்லுவாய் என்றால் மஅரிஃபத்துல் அப்தி ரப்பஹு, ஒரு அடியான் தன்னுடைய இறைவனை பற்றி அறிவது, வதீனஹு அவனுடைய மார்க்கத்தை பற்றி அறிவது, வ நபியஹு முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய நபி தூதரை பற்றி அறிவது. இந்த மூன்று அடிப்படைகளையும் அறிவது ஒரு மனிதனுக்கு மிகவும் கட்டாயமானது என்கின்ற அந்த அடிப்படையை இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
அப்படி என்றால் இந்த மூன்று அம்சங்களும் அல்லாஹுவை பற்றிய அறிவு, அல்லாஹுவை பற்றி நாங்கள் அறிவது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி கூறியிருக்கக்கூடிய விதத்தில், தன்னை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில் நாங்கள் அல்லாஹுவை அறிவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து காக்கின்ற அந்த ஏக இறைவன் என்ற அவனுடைய வல்லமைகளை அல் குர்ஆனிலிருந்தும் நபிகளாருடைய போதனைகளிலிருந்தும் தெரிந்து கொள்வதுதான் அல்லாஹுவை பற்றி நாங்கள் அறிவது. அடுத்ததாக அவனுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வது, அதுவும் மிக முக்கியமான ஒரு பகுதி. அடுத்ததாக அல்லாஹுவை பற்றி அறிதல் என்று சொல்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியும், அல்லாஹுவை நாங்கள் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற சிந்தனையில் நாங்கள் அல்லாஹுவை அணுக வேண்டும். அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், அல்லாஹ் மிக சமீபத்தில் இருக்கிறான், எங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கிறான் என்ற அந்த குர்ஆனும் சுன்னாவும் அல்லாஹுவை பற்றி சொல்லக்கூடிய அந்த கோணத்தில் நாங்கள் அல்லாஹுவை நம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இந்த மூன்று அடிப்படைகளையும் நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக்கொண்டு இந்த மூன்றையும் பற்றி ஆழமாக படித்தால், இந்த மூன்றையும் சரியாக நாங்கள் நம்பினால் உண்மையான முஸ்லீமாக நாங்கள் இருப்போம். அல்லாஹுவை பற்றி அறிவது, அவனுடைய மார்க்கத்தை பற்றி அறிவது, அவனுடைய தூதரை பற்றி அறிவது. இந்த மூன்று அறிவும் ஒரு முஸ்லிமுக்கு இன்றியமையாத அடிப்படையான அறிவு. இந்த மூன்று பற்றிய மூன்று அடிப்படைகள் தெரியவில்லை என்றால் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க இயலாது. அல்லாஹ் பற்றி ஒருத்தருக்கு தெரியாது, அல்லாட மார்க்கம் அந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி அவனுக்கு தெரியாது, அல்லாட தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒருத்தனுக்கு தெரியாண்டு சொல்வானாக இருந்தால் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்கிறார். அப்போ ஒரு இஸ்லாத்தினுடைய அடிப்படை தான் இந்த மூன்று அம்சங்களும். அதைத்தான் இமாம் அவர்கள் தன்னுடைய புத்தகத்துக்கு அல்உசூல்அஸ்சல்ஸாமூன்று அடிப்படைகள் என்று சொல்லி இந்த புத்தகத்துக்கு பேரே வைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று அடிப்படைகளை வைத்து தான் எனது இந்த புத்தகத்தையே தொகுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக அடுத்த பகுதியில் இமாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஃபைதா கீல லக், உன்னிடம் கேட்கப்பட்டால், மன் ரப்புக், உன்னுடைய இறைவன் யார் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட கேட்கப்பட்டால் அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? ஃபகுல், நீ சொல்ல வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? ரப்பி அல்லாஹுல்லதி ரப்பானி வ ரப்பா ஜமீ அல் ஆலமீன பின்னிஅமிஹி.
அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அவன்தான் என்னை படைத்தான், என்னை பராமரிக்கிறான், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் அவனுடைய கருணையை கொண்டு, அவனுடைய நிஅமத், அவனுடைய அருளை கொண்டு என்ன செய்கிறான் அல்லாஹ் தாலா பராமரிக்கிறான் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, வஹுவ மஅபூதி லைஸ லீ மஅபூதுன் சிவா, அவன்தான் வணங்கப்பட தகுதியானவன், அவனை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் வேறு யாரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அல்லாவை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அல்லாண்டா யாரு? அவன்தான் வணங்கப்பட தகுதியானவன். அதற்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் தான் எங்களை படைத்து பரிபாலித்து போஷித்து காக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ரெண்டாவது வசனத்தை இந்த இடத்திலே ஆதாரமாக சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்கின்ற அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள். அடுத்ததாக வகுல்லமா சிவல்லாஹி ஆலம் வஅன வாஹிதும் மின் தாலிகல் ஆலம். இந்த உலகத்தில் அல்லாஹ் அல்லாத அனைத்துமே உலகம்தான், அந்த உலகத்தில் நானும் ஒருவன் அப்படின்னு நாங்கள் நம்பணும். இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகன். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர மற்றதெல்லாம் என்னது? இந்த உலகத்தில் உள்ள அம்சங்கள், உலகத்தில் உள்ள ஒரு பகுதி தான். நானும் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறேன். இப்படி நாங்கள் விளங்கி வச்சு கொள்ள வேண்டும். அடுத்ததாக இமாம் அவர்கள் அடுத்த கேள்வியாக கேட்டு எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அம்சம், ஃபைதா கீல லக் பிம அரஃப்த ரப்பக். சரி, உங்களிடம் கேட்கப்பட்டால், உன்னிடம் கேட்கப்பட்டால் எதை கொண்டு உமது இறைவனை நீ அறிந்து கொண்டாய்? இறைவனை அறிகிறது கடமைன்னு சொல்றீங்க, எதை கொண்டு நீங்க அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தான் ஒருவன், அல்லாஹ் தான் நீ எங்களுடைய இறைவன் நீங்க எதை கொண்டு அறிஞ்சு கொண்டீங்க என்று ஒரு கேள்வி எழுப்பினால் அதற்கு பதிலை அவர் சொல்கிறார். ஃபகுல், நீ சொல்ல வேண்டும், பி ஆயாத்திஹி வ மஹ்லூகாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கொண்டு நான் அல்லாஹ் இருக்கிறான் அறிந்து கொள்கிறேன், அவனுடைய படைப்பினங்களை வைத்து நான் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்கிறேன் என்று நாங்கள் சொல்ல வேண்டும் என்றத இமாம் அவர்களே எங்களுக்கு பதிலாக சொல்லித் தருகிறார்கள். சரி, ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சிகளில் உள்ளதுதான் அல்லைலு வன்னஹார், இரவு பகல், வஷம்சு வல் கமர், சூரியன் சந்திரன், ஒமின் மஹ்லூகாத்திஹி அஸ்-சமாவாத்து ஸப்அ வல் அரதூன ஸப்அ வமன் ஃபீஹின்ன வமா பைனஹுமா.
அல்லாஹ்வுடைய படைப்புகளில் உள்ளதுதான் 7 வானங்கள், அதே போன்று 7 பூமிகள், அதற்கு இடைப்பட்ட அந்த வானத்துக்கும் பூமியிலையும் உள்ளவைகள், வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் தான். அதை கொண்டுதான் நான் அல்லாஹ்வை அறிந்து கொள்கிறேன் என்று என்னது நாங்கள் சொல்லலாம் என்பதை எங்களுக்கு சொல்லித்தரார். நான் பார்க்குறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அவனோட அத்தாட்சிகளாக அவனுடைய படைப்புகளை வச்சுக்கிறான். வஷம்சு தஜ்ரீ லிமுஸ்தகர்ரின் லஹா, சூரத்து யாசீன்ல 38வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். சூரியனை பற்றி சொல்லக்கொள்ள சூரியன் அதற்கே உரிய அந்த இடத்தில் எனது ஓடிக்கொண்டிருக்கிறது. தாலிக தக்தீருல் அசீஸுல் அலீம், அறிவு ஞானமுள்ள அறிவுள்ள கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய அந்த தக்தீர், அந்த ஒழுங்கின்படி அந்த குறிப்பிட்ட இடத்தை நோக்கி அது என்னது சென்று கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சூரியனை பற்றி சொல்கிறான். அதே மாதிரி ஒரு கமர கத்தர்னாஹு மனாசில், நாங்கள் வந்து சந்திரனை பல படித்தரங்களாக நாங்கள் அதை ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி சொல்கிறான், மின் ஆயாத்திஹி அல்லைலு வன்னஹார் வஷம்சு வல் கமர். அல்லாஹ் சொல்கிறான், அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது தான் இரவு, பகல், சூரியன், சந்திரன். லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சிரம் பணியாதீர்கள், சுஜூத் செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன, அவைகளை படைத்த அல்லாஹ்வுக்கே நீங்கள் சுஜூத் செய்ய வேண்டும். இன் குந்தும் ஈயாஹு தஅபுதூன், அவனையே நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் வானத்தை பார்த்து, பூமியை பார்த்து, சூரியனை பார்த்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அது பெருசு தானே, அது பெரிய என்னது அற்புதமான படைப்பு தானே என்று அதை நீங்கள் கடவுள் அதற்கு நீங்கள் சிரம் பணியக்கூடாது. அவைகளை படைத்தவன் அல்லாஹ் தான் என்று அல்லாஹ் தாலா மிக தெளிவாக அவனுடைய அந்த படைப்புகளை பற்றி சொல்கிறான். இன்ன ரப்பக்குமுல்லாஹுல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவன்தான் என்று அல்லாஹ் தாலா மிக தெளிவாக படைப்பினங்களை வைத்து அல்லாஹ் தன்னை மக்களுக்கு என்ன செய்கிறான், தெளிவுபடுத்துகிறான். எனவே அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தால் கட்டாயமாக அவனுடைய படைப்புகளை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். படைப்பினங்களை வைத்துத்தான் நாங்கள் அல்லாஹ்வை அடையாளம் காண வேண்டும். அல்லாஹ்வை நாங்கள் அல்லாஹ்வுடைய வல்லமைகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக ஒரு திட்ட தெளிவாக எங்களுக்கு இந்த குர்ஆன் வசனங்களின் ஊடாக விளங்குகிறது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன ரப்பக்குமுல்லாஹுல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாம். 6 நாட்களிலே வானங்களையும் பூமியையும் உங்களுடைய இரட்சகன் அல்லாஹ், உங்களுடைய இரட்சகன் தான் படைத்தான். சும்மஸ்தவா அலல் அர்ஷ், பின்பு அவன் அர்ஷிலே இருக்கிறான். யுக்ஷில் லைல அன்னஹார், என்னது யுக்ஷில் லைல அந்நஹார் யத்லுபுஹு ஹசீசன் வஷம்ஸ வல் கமர வன் நுஜூம முஸஹ்ஹராத்தின் பிஅம்ரிஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அவனுடைய கட்டளைக்கேற்ப அவனுக்கு எனது கட்டுப்பட்டு வசப்பட்டு இருக்கிறது. அலா லஹுல் ஹல்க் வல் அம்ரு தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அறிந்து கொள்ளுங்கள், படைப்பினங்களும் அல்லாஹுடைய ஏவலும் எனது புகழ் வான அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுடைய அந்த அல்லாஹுக்கே சொந்தமானது என்றதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரப்பு வர்ரப்பு, அந்த ரப்புல் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய அந்த ரப்பு என்று சொல்கிற வார்த்தை ஹுவல் மஅபூத், அவன் தான் வணங்கப்பட தகுதியானவன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ அந்த ரப்பு என்று சொன்னால் அவன் தான் படைக்கக்கூடியவன், அவன் தான் ஆட்சி செய்யக்கூடியவன், அவன் தான் அனைத்தையும் பராமரிக்கக்கூடியவன். அந்த இறைவனைத்தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா எங்களிடம் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ்வைத்தான் நாங்கள் வணங்கணும்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு பார்த்தா சூரத்துல் பக்கராவினுடைய 21, 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உஅ்புது ரப்பக்குமுல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள், ஏனென்றால் அவன் தான் உங்களை படைத்தான், உங்களுக்கு முன் சென்றவர்களையும் படைத்தான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அவனை அஞ்சுவதற்கு, நீங்கள் அவனை அஞ்சுவதற்காக வேண்டி என்ன செய்யுங்கள், நீங்கள் உங்களை படைத்த அந்த இறைவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன், பூமி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அவன் தான் விரிப்பாக ஆக்கினான். வஸ்ஸமாஅ பினாஅன், வானத்தை முகடாக ஆக்கினான். வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து தண்ணீரை மழையை இறக்கினான். ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத் ரிஸ்கல் லக்கும், அது ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத், அந்த பூமியிலிருந்து என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா, அந்த என்ன சமராத்துக்களை புட்பூண்டுகளை முளைக்கச் செய்தான். இப்போ கனிகளை அல்லாஹ் தஆலா வெளியாக்கினான். ரிஸ்கல் லக்கும், அது உங்களுக்கு உணவாக அமைவதற்காக. ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா, அல்லாஹ்வை தவிர எனது அல்லாஹ்வுக்கு இணையாக வேறு எந்த ஒரு இணையும் நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். வஅன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்து கொண்டே, அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு இணையாக வேறு எந்த ஒன்றையும் நீங்கள் இணையாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, அல் ஹாலிகு லிஹாதிஹில் அஷ்யா, இந்த அனைத்தையும் படைத்த அந்த இறைவன், ஹுவல் முஸ்தஹிக்குலில் இபாதா, வணங்குவதற்கு தகுதியானவன் அவன்தான் என்று அல்லாஹு தாலா தன்னை பிரகடனப்படுத்துகிறான் என்று இந்த வசனத்துக்கு இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தப்சீர் இப்னு கசீர் நாங்கள் கேள்விப்பட்டுகிறோம். அந்த தப்சீருடைய குர்ஆனுக்கு விளக்கம் எழுதக்கூடிய அந்த இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய வகுப்பில் நாங்கள் இஸ்லாத்தினுடைய மூன்று அடிப்படைகளை பற்றி படித்தோம். அதிலே அல்லாஹுவை பற்றிய அறிவு, அல்லாஹ் என்றால் யார், உங்களுடைய இறைவன், அவன் வணங்கப்பட தகுதியானவன் என்பதையும், அவனை எப்படி நாங்கள் அறிந்து கொள்வது என்ற கேள்விக்கு அவனுடைய படைப்புகள் அத்தாட்சிகளை வைத்து நாங்கள் அல்லாஹ்வை அறிந்து கொள்ள முடியும் என்பதையும், அதற்கான குர்ஆனில் உள்ள ஆதாரங்களையும் நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது அவனுடைய என்னது, அல்லாஹ்வை வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்றால் அந்த வணக்கங்கள் உடைய வகைகள், வணக்கங்கள் எப்படி என்பதைத்தான் நாங்கள் அடுத்த பாடமாக இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த பகுதியை நாங்கள் அடுத்த வாரம் அந்த இபாதா, அல்லாஹ்வை வணங்குவது என்ற எந்தெந்த வணக்கங்கள் எல்லாம் நாங்கள் அல்லாஹுக்கு வணங்குகிறோமோ அந்த வணக்கங்களை எப்படி நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடராக நாங்கள் அடுத்த வாரம் பார்ப்போம். இதுவரைக்கும் நாங்கள் படித்த இந்த அகீதாவில் உள்ள பாடங்களை மீட்டி, சந்தேகங்கள் இருந்தால் கேள்விகளை எழுப்பி தெளிவு பெற்றுக்கொண்டு எமது அந்த மார்க்க அறிவை அதிகரித்து கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.